சொல்லுங்கள், எதுக்காக வந்தது பையனுக்கு?
காரில் கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகி தலையில் அடிபட்டுருச்சுங்க.
யார் பையனுக்கா?
பையனுக்கு.
சரி.
அடிபட்டு ஒரு மறாத நாளுக்கு அடிப்பட்ட மறாத நாளுக்கு மறாத நாள் வந்து ஒரு சைடு கண் வந்து மூடிக்கிச்சு, ரப்பை இறங்கிடுச்சு.
ஆஹா, மூடிக்கிச்சுன்னா எப்படி?
இப்படி வந்து க கண் மூடிக்கிச்சு இப்படி.
அதான் தெரியாத மாதிரி.
ஒரு கண், ஆமாம்.
ஆ.
இப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். குனிஞ்சி எதுவுமே எழுதவே முடியாது. எழுதுனா நோட்டில் புக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடுது கண்ணுலேருந்து.
ஆ
நான் கடலூர்லேயும் போயிட்டு ஒரு கண் ஹாஸ்பிட்டலில் காட்டினேன்.
சரி.
தலையை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணியாச்சுங்க.
ஆ.
அது ஒன்றும் இல்லைன்ட்டு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி சங்கர நேத்ராலயம் சென்னையில் போயிட்டு அங்கேயும் காட்டினேன்.
ஆ.
அங்கேயும் மூணு முறை கூப்பிட்டு போனேன். அங்கேயும் போயிட்டு அந்த இது சரியாகாமல் கண் இருந்தது.
ஆ.
இப்போ நான் இங்கே வந்து இப்போ இங்கே கூப்பிட்டு வந்து மூணு தடவை துவா பண்ணுங்க.
ஆ.
எந்த மருந்து மாத்திரை எதுவுமே கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க எதுவும்.
கண்ணு திறந்து.
ஆமாம்.
ஆ.
அதாவே தானாகவே திறந்துக்கிச்சு. அந்த தண்ணி வடிகிறது எல்லாம் நின்று போயிடுச்சு.
இங்கே வந்து போன பின்னாடி.
ஆமாங்க.
சரி சரி. நல்லா இருக்கானா பையன் இப்போ?
இப்போ நல்லா இருக்கார்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஆ சரி. அப்போ வந்து இங்கே வந்து போனதுலேருந்து ஒன்றும் பிரச்சனை வரல.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
அந்த கண்ணு மூடுறது அதெல்லாம் இல்லை. சரி, இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடலாங்க.